இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சத்து மாவில் பர்ஃபி பண்ண போகிறேன். வந்துட்டு அதில் ஒரு கப்பு வந்துட்டு சத்து மாவு எடுத்து அரை கப் நெய் ஊற்றி வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த இந்த கப்பில் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் தான் நான் எடுத்துருக்கிறேன். இதுலேயே எல்லாமே எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா சொல்லி சொல்கிறேன் பாருங்கள். இதில் ஒரு கப்பு சத்து மாவும் வீட்டில் தயார் பண்ண சத்து மாவில் பண்ணுறேன் நான். நெய் அரை கப்பு விட்டு வறுத்துட்ருக்கிறேன். நல்லா வறுத்தா தான் வாசமாக இருக்கும். வறுக்க வறுக்க இது வந்து வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி கலந்த மாதிரி ஆகும், லைட்டாகும். திக்காக இருக்குது பாருங்கள், பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் இல்லை கொஞ்சம் லைட்டாகும். அதுக்கப்புறம் கடல மாவு ஒன்றரை கப்பு, இதே இந்த கப்புலேயே சலிச்சு வச்சுருக்கிறேன். இந்த கப்புலேயே ஒன்றரை கப் சலிச்சு வச்சுருக்கிறேன். வந்துட்டு இதை அது அடுத்தது இது லைட்டானதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் இதை கலக்கணும். இது பாருங்க, சத்து மாவு அந்த எண்ணெய் நெய்யில் வறுத்துட்ருக்கிறேன். வறுக்க வறுக்க க மொதல் திக்காக இருந்துச்சா, இப்போ பாருங்கள். இப்போ வந்து கடலை மாவை சேர்க்க போகிறேன். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பார்க்கலாம். இந்த பாருங்க, நெய்யிலேயே நல்லா வறுத்தாச்சு. ஒரு கப் சத்து மாவு, ஒன்றரை கப்பு கடலை மாவு போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வெள்ளைப்பாகை சே அதாவது அதாவது கலப்படம் இல்லாத மண் இல்லாத வெல்லமாக இருந்தால் அப்படியே சேர்க்கலாம். உங்களுக்கு மண் இல்லாததுன்னு உறுதியாக தெரிஞ்சால். இல்லைன்னா இந்த இந்த பாருங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு பாகு எடுத்து வடிகட்டி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த பாருங்க, பர்ஃபியை பரப்பி வச்சாச்சு, தட்டில் பரப்பிட்டாச்சு. இனிமேல் ஒரு பத்து நிமிஷம் கழித்து கட் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு சத்து மாவு பர்ஃபி. கட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
தேங்காய் பர்ஃபி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.